முன்னாலாம் மானங்கட்ட மானிட்டர்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அதுதான் இருக்கிறத விலை கம்மின்னு 150 ரூபா. இப்ப ஏதோ ஸ்டாரு அது இது வீரன் பாருங்க, தமிழனை மொக்கையாக்குறதுக்கு இவன் விட்றான் பாருங்க சரக்கு பேர வீரன். இன்னைக்கு அண்மையில இப்ப ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் ஒரு சர்வே இந்திய அளவில் வெளியிடப்பட்டது. தமிழகத்தில் இருக்கிற புள்ள பத்துக்கிற விகிதம் இருக்குல்ல, பிறப்பு விகிதம் 11% குறைந்திருக்கிறது. பார்த்துங்க, எத்தனை சதவீதம்? 11% தமிழர்கள் பெட்டையாகி இருக்கிறார்கள். இது என்ன குழந்தை பத்துக்கிற இது பெட்டையாகி மொக்கையாகி இருக்கான். இந்த நிலை இப்படியே நீடித்தால் இந்த 11 22ஆகும், 32ஆகும், 42ஆகும். அப்புறம் சிறுபான்மை தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். எங்காவது எந்த ஊரிலாவது தமிழர்கள் இருந்தால் உடனடியாக இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் ஒரு 50-100 பேராவது போய் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் நிக்கணும்ன்ற நிலை தமிழகத்துக்கு வந்துவிடும். எனவே தமிழர்கள் இந்த திராவிடத்தை அழித்தொழிக்காமல் தமிழனுக்கு வாழ்வே கிடையாதுயா.